அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக யாருடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்குதோ அவங்கெல்லாம் பண கஷ்டம் நீங்குவதற்கும், அதே போல் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து அமைவதற்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வசதிகள் எல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து அனுபவிக்க முடியாமல் எப்போ பார்த்தாலும் மனதில் ஒரு வித பயம் மற்றும் கவலையோடு இருப்பாங்க. அது மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு சிறந்த வாழ்க்கையை வந்து அமைவதற்கும், அதாவது பயம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் கவலை இல்லாமல் சிறந்த ஒரு வாழ்க்கை வந்து அமைவதற்கும் ஏற்ற ஒரு முறை குறித்து இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது செல்வ வளம் மிகுந்த வாழ்க்கை நமக்கு அமையும். இனி வாழ்நாள் முழுக்க நமக்கு எப்போதும் பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று இல்லாமலே போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அது என்ன, எந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். நாளை ஜனவரி மாதத்தின் 29ஆம் தேதி, தை மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருடைய வழிபாட்டுக்கும், தடையில்லாமல் மங்களகாரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் பணம் சேர்வதற்கும் நகை சேர்வதற்கும் நம்ம ஒரு சில பரிகாரங்களை செஞ்சோம் அப்படிங்கும்போது அது கைமேல் பலன் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை ஏகாதசி திதியும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதத்தில் 2 முறை ஏகாதசி திதி வரும், வளர்ப்பிறை தேய்பிறைன்ட்டு. இதில் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி நாளன்று நம்மளுடைய கடன் தீரணும் கஷ்டம் தீரணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கணும். வளர்ப்பிறை ஏகாதசி அப்போ நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பொருளாதாரத்துக்கு எதெல்லாம் வந்து வேணுமோ அதெல்லாம் நம்ம வேணும்னு சொல்லி பெருமாளிடம் வேண்டிக்கணும். எந்த ஒரு வீட்டில் பெருமாளை சிரத்தையோடு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயார் நித்தியவாசம் செய்வாங்கன்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பெருமாளை வழிபாடு செஞ்சாவே அந்த வீடு வந்து லட்சுமி கடாட்சம் மிகுந்ததாக மாறிடும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த வியாழக்கிழமை நாளில் இந்த முறை நமக்கு இந்த ஏகாதசி திதியானது வந்திருக்குது. அதனால் இதை நம்ம குபேர ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக பண கஷ்டம் நீங்குவதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான சேர்க்கை இந்த நாளில் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, முதல்ல ஏகாதசி திதி எப்போ தொடங்குது எப்போ முடியுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்று மதியம் 2:37 அப்படிங்கும்போது இந்த திதியானது தொடங்கிடுச்சுங்க. இது நாளை மதியம் 12:17 வரைக்கும் இருக்குது. இந்த அற்புதமான நாளில் நீங்கள் வீட்டில் பெருமாள் படம் வச்சுருந்தீங்கன்னா தொடச்சி தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த நாமக்கட்டி இருக்கு இல்லையா, அது இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் வந்துட்டு வச்சு விடலாம். அதே போல் ஒரு துளசி இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை வச்சு அலங்கரிக்கிறதுங்கிறது நல்லது. அடுத்தது உங்களால் முடிஞ்ச நிவேதனம் எது வேணால் நீங்கள் வைக்கலாம். பால் பழம் இந்த மாதிரி வைக்கலாம், இல்லை சர்க்கரை பொங்கல் கூட நீங்கள் வைக்கலாம். அதே போல் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குதுங்கும்போது அங்கே மறக்காமல் துளசி இலைகள் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு சமர்ப்பணம் பண்ணுங்கள். அதே போல் கொடிமரத்தை நீங்கள் ஒரு 27 முறை சுற்றி வலம் வருவது அப்படிங்கிறது நல்லது. ஒவ்வொரு முறை சுற்றி வரும்போதும் ஒவ்வொரு துளசி இலைகளாக நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இந்த மாதிரி சுற்றி வரும்போது ஓம் நாராயணாய நமக அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு சுற்றி வர்றது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம ஏகாதசி நாளில் செய்யக்கூடிய விஷயங்கள். இது நமக்கு குபேர ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் 11 முறை, அதிகபட்சம் 108 முறை சொல்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ காலையில் எழுந்ததும் நீங்கள் குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்கிறது நல்லது. தலைக்கு குளிக்க முடியாதுங்க, சளி பிடிச்சிருக்குதுங்கும்போது நீங்கள் உடம்புக்கு குளிச்சுட்டு தலைக்கு வந்து 3 சொட்டு வந்து தண்ணீர் வந்து தெளிச்சுக்கோங்க. அதே போல் மாத விளக்கு சமயத்தில் பீரியட்ஸ் டைமில் இதை செய்யலாமான்னு கேட்டால் நீங்கள் குளிச்சுட்டு செய்யலாம். என்ன தீபம் தான் ஏற்ற முடியாது. நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். எப்போதுமே வெறுமனே மந்திரத்தை சொல்லாமல் ஒரு டம்ளர் தண்ணீரை நம்ம முன்னாடியோ அல்லது கையிலையோ வச்சுக்கிட்டு சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். நான் நிறைய பதிவுகளில் சொல்லிட்டேன் மந்திரத்துக்கும் தண்ணீருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னுட்டு, சரிங்களா? அது வந்து நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இப்போ இதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துகிட்டு வீட்டில் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. பூஜை அறையில் உட்காந்தாலும் சரி, ஹாலில் உட்காந்தாலும் சரி, நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள், நானும் சொல்கிறேன். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இந்த ஸ்ரீனிவாச காயத்ரி மந்திரம் வந்து தினந்தோறுமே நம்ம காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சு சொல்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்குங்க. அப்படி நீங்கள் தினமுமே சொல்ல முடியல அப்படின்னாலும் கூட இந்த குபேர ஏகாதசி நாளில் நான் சொன்ன மாதிரி 27 முறை, 11 முறை, 108 முறை சொல்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஆனந்தமான வளமிக்க வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையுமே வந்து போக்கும். அதே போல் 16 வகையான பேறுகளையும் நமக்கு வந்து கொடுக்கும். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நம்மளுக்கு கவலை, பயம், கஷ்டமெல்லாம் மனசில் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நீங்குன்ட்டு, இதெல்லாம் நீங்கும். கூடவே இந்த மரண பயம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து நீங்கும். இறுதி காலத்தில் நமக்கு நல்லபடியாக வந்து முக்தியும் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மனதில் நிம்மதியான ஒரு உணர்வு வந்து நீடிச்சிருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி இந்த மந்திரத்தை சொல்லும்போது நீங்கள் எண்ணிக்கை கணக்குக்காக கொண்டக்கடலை, நிலக்கடலை, ருத்ராட்ச மாலை இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி சொல்லி முடித்த பிறகு நீங்கள் அந்த தண்ணீர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன அந்த மந்திரங்களை எல்லாத்தையுமே இந்த தண்ணீரானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். அப்போ இதை நம்ம உடம்புக்குள்ளே செலுத்தும் போது உடல் மற்றும் மன தூய்மை எல்லாம் ஏற்பட்டு நான் மேலே சொன்ன எல்லா விதமான பாக்கியமும் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். அவசியமாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை நாளைக்கு காலையில் குளித்ததும் வெறும் வயிற்றில் உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி சொல்லி பலனடைங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது, நீங்கள் அதாவது உணவு எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது, நாளைக்கு நமக்கு இந்த ஏகாதசி திதிங்கிறது மதியம் 12:17 வரைக்கும் இருக்குது. அப்போ அதுக்குள்ளார நீங்கள் வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லி தண்ணீர் குடிக்கிறதுங்கிறது நல்லது. நீங்கள் சைவ உணவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை வந்துட்டு சொல்லுங்கள். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா இதை வந்துட்டு சொல்ல வேண்டாம். அற்புதமான இந்த வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.